வாழ்க்கை பசுமையாகட்டு, வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவாசீர்வாதம். மகாளய அமாவாசை. இந்த மாகாளய அமாவாசைங்கிறது என்ன சிறப்பு? வரக்கூடிய அக்டோபர் 2 புதன்கிழமை புரட்டாசி 16 மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை அப்படிங்கிறது பித்ருகள், நம்ம வீட்டில் மூதாதையர்கள் இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பித்ருக்கள் நேரடி ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறது ஐதீகமே. இந்த அமாவாசை மாகாளி அமாவாசையிலே நம்ம பித்ருக்களுக்கு வந்து திதி கொடுத்தோம் அப்படின்னம்னா முழுமையாக நமக்கு ஆசீர்வாதம் கிடைச்சி பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி சுபிட்சம் சேமம் ஆரோக்கியம் கிடைக்குங்கிறது ஐதீகம். அதே போல் நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் இந்த மாகாளி அமாவாசை சிறப்பு பூஜை என்ன அப்படின்னா, மாலை 4:30 மணிக்கு சிறப்பு யாகம் ஹோமங்கள் ஆரம்பித்து நம்ம தென்னக காசி பைரவ கோயில் அமைஞ்சிருக்க சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகம் ஒவ்வொரு அமாவாசை சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அதே போல் இந்த மாகாளி அமாவாசையிலே சிறப்பாக சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். நீங்கள் உங்கள் கையிலேயே நெய் கொண்டு வந்து நெய்யை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறது நெய் அபிஷேகம்னு சொல்கிறோம். அந்த நெய் அபிஷேகம் பண்ணி தீப ஆராதனை சொர்ண, அதாவது பல சித்தர்களால் பூஜிக்கப்பட்டு இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்டதான் இந்த சொர்ண லிங்கம். இந்த லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம் பண்ணி அந்த நெய் உட்கொண்டோம் அப்படின்னம்னா உடல் இருக்கக்கூடிய வியாதிகள் தீருங்கிறது ஐதீகம். அதனால தான் நம்ம அந்த காலத்திலிருந்து நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, அபிஷேகம் பண்ணின பாலோ தீர்த்தமோ நம்ம உள்ள அருந்தணும்னு சொன்னாங்க. இந்த நெய்க்கு நோய் தீர்க்கக்கூடிய சக்தி நெய்யுக்குண்டு. இந்த சொர்ணலிங்கத்தில் அபிஷேகம் பண்ணி அந்த நெய் உட்கொண்டோம்னா வியாதிகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக இந்த வரக்கூடிய மாகாளி அமாவாசை புரட்டாசி 16 அக்டோபர் 2 மாலை 4:30க்கு பூஜை ஆரம்பித்து யாக ஆரம்பித்து சொர்ணலிங்கத்துக்கு சிறப்பு நெய் அபிஷேகம். கண்டிப்பாக இந்த நெய் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்க சொர்ணலிங்கத்தினுடைய அபிஷேகம் பண்ணுறது சிறப்பு. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவாசீர்வாதம்.